பாக்குறீங்க? தரு தருவாங்க என்ன?
ம்
அப்படி என்ன ரூம் எல்லாம் இருக்காது.
Marked a location.
இங்கே போங்க, அதான் தள்ளி இருக்கு.
எனக்கு ஒரு கில்லும் வரல.
ஹெல்த் இல்ல.
ஜட் கொடுத்தேன்.
ஐயோ பிங்கி இறக்கி விடுதான்.
ஏ எல்லாம் தேடி தேடி அடிக்கிறீங்க.
அது ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும். சீசன் தொடக்கத்தில் நாம தான் கிங்கு. போக போக தான் விழுப்பான்.
உங்களோட வந்து எனக்கு கில் கிடைக்காது போல இருக்கு.
சீசன் தொடக்கத்தில் அப்படித்தான் இருக்கும். இதுல ஆள் இருக்கு, இதுல ஆள் இருக்கு.
Watch out!
ரெண்டு பேர் இல்ல.
Okay okay okay. ஓ ஓ ஓ அந்த இது கொடுங்க, எஃப் கொடுங்க, எஃப் கொடுங்க வாங்க. அஞ்சு காட்டுது
வாங்க இறங்குவாங்க கீழே.
ஒருத்தன்.
ஒருத்தனா
ஓ அஞ்சு காட்டுது மேல பிளேஸ் ஏரியா.
வா வா, ஜோன் வந்துட்டு வா, கீழே போ.
ஜோன் ஆயிடுச்சு.
போனையா வாங்க போ.
நான் பாஞ்சிட்டேன்.
கிளைடர்ல போறாருயா ஜி.
Help!
இங்க பாருங்கய்யா, இது என்னது இது?
ஐயா
ஆ
ஆகுறீங்க. நான் வாரேன் வாரேன் வாரேன்
எப்படி செத்துன?
நான் நடிச்ச மேல போய் வருது.
ஆ முன்னு
பாப்பா வந்து ஒரு ரெண்டாயிரம் காசு சேர்ந்தது.
Help!
அவன் செய்யணும் ஒரு
இது பாருங்க,
இந்த எனக்கு முன்னுக்கு enemy enemy
ஐயாயிரம் காசு
A W mode,
enemy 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 இதுல enemy.
முதல் போட்டு பார்த்துட்டேன்.
A W mode, A W mode.
ஐயா
நான் வாரேன் நான் வாரேன் வாரேன்.
ஆடு ஆ ரைட் அவ்வளோதான்.
கை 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 ஆ பாமான் அவங்கள போட்டாங்களே.
ஜி ஜி அவனுக்கு அவரை கை வைங்க, அவரை கை வைங்க.
நான் எனக்கு செல் இது இருந்தது.
அவரு பெரிய பிளேயர் மாதிரி ஏடபிள்யூ மேல அடிக்கிற அம்மா.
ஓ செல்ஃப் இது இருந்து என்ன
வண்டி வருது, வண்டி வருது.
சோனுக்கு போகணுண்டாப்பா.
ஜோன் போகணும் ஜோன் போகணும் ஜோன் போகணும்.
ஜோனு போகணும். வண்டி எடுத்துட்டு போவோமா?
மெடிக்கிட்டு இல்லை. ஐயே மெடிக்கிட்டு மெடிக்கிட்டு மெடிக்கிட்டு
வண்டி எடுத்துட்டு போவோமா?
இல்ல இல்ல கிட்ட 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 அந்த பவரை போட்டு வாங்க. கிட்ட தான் கிட்ட தான்.
மெடிக் இல்லையாடாப்பா?
ஓமாடாப்பா.
மெடிக் இருக்கா?
எனக்கு ரெண்டே இல்லை.
மெடிக்க என்னட்ட இருக்கு?
வினித் எனக்கு தாரீங்களா? தெய்வமே.
கிட்ட வா கிட்ட வா என்னட்ட வாங்க என்னட்ட வாங்க.
என்ன செய்றீங்க?
கீழே போடுறேன். எங்க ஃபோன் வந்துட்டு வாங்க உள்ள.
யார் பறந்து சோனுக்கு போ. வெடிக்கிட்டு இருந்தேன்.
இதுல நோக்கு ஒரு ஆள்.
Marked a location.
வாங்க வாங்க ஜி.
இல்லை இருக்காங்க.
Watch out!
Smoke இருக்கான் ப்ரோ, ஸ்மோக்.
அவன் செல்ஃப் இது கொடுக்குறான்.
இந்த ஒருத்தன் ஓடுறான் பாருங்க.
அந்த மரத்துக்கு மரத்துக்கு நல்ல வியூ இருக்கான் ப்ரோ. ஆமா நல்ல வியூ இருக்கு.
ஆ எங்க?
Help!
அடி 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 அடிங்க.
வா
வாவ்,
அவ்வளவுதான்.
இல்ல, இன்றைக்கு தான் எங்களுக்கு சிக்கன் வந்தது இந்த வீக்ல. பயந்தே நீங்க
ரிவெஞ்சர். நான் இவன் அப்ப அப்ப அந்த காலத்துல என்ன சொல்ல,
ஆ?
சொல்ல
எப்பயாவது ஒரு வார்த்தை ஏதாவது பேசியிருப்பீங்க.
I need a weapon.
G wait, G wait, நான் வார். அந்த இதுல நிக்கிறான் ஜி.
இல்ல
இந்த மேல நிக்கிறான்.
கொஞ்சம் போறோம் கொஞ்சம் போறோம் கொஞ்சம் போறோம் கொஞ்சம் போறோம். வினித். ஆ நீங்களா? சாரி
என்ன தெரியல.
விட்டேன், மன்னிச்சிரு.
புல்லட்டை தாங்கய்யா.
என்ன இங்க போறேன் இங்க போறேன்.
ஐயா ஐயோ, ஃபோர் X
enemy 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 இந்த வீட்டில் எனிமி. இல்லை வீட்டில் எனிமி.
எங்கிட்டு
ஏ ஒண்ணுக்கு enemy.
இந்த இதுல
Marked a location.
ம்
Help!
நாலஞ்சு பேர் இருக்காங்க.
மேலே நிக்கிறான் போல. ஆ சைட்ல நிக்கிறான். ஆப்போசிட்ல நிக்கிறானுங்க.
Awesome.
ஐயோ அடிக்கிறாரு அவரு. நேடு.
Help!
ஏய் அடிக்கிறான். அங்கால ஒருத்தன் நிக்கிறான் ஐயா. அங்கால இது ஆப்போசிட்ல ஒருத்தன் நிக்கிறான். கை வைக்கணுமா? நேடு.
இருங்க இருங்க ஜி, இருங்க ஜி, இருங்க ஜி, இருங்க.
ப்ரோ பவி ப்ரோ இங்க இதுக்குள்ள வாராரு ப்ரோ. அங்க நின்று அடிச்சிட்டு இருக்கான் ப்ரோ. நாங்க இங்கெல்லாம் நிக்கிறோம்.
அடா பாவி, ஏழு. அடா பாவி.
வா இந்த இதை எடுங்க.
ஒரு மெடிக்கொண்டு தரேன். ஆ நன்றி.
இங்க வா, இங்க கீழே வாங்க.
அதான் இறங்குறான்.
ஜோன் வேற. வாங்க கீழே இறங்க கீழே இறங்க கீழே இறங்க.
மூன்று பேரும் ஒரு நேடு போட்டானோ.
ஒருத்தன் இறங்குறான்டாவா இந்த நேரம் பார்த்து.
ஆமா ஆமா.
ரெண்டு பேர்.
உங்ககிட்டயா? நான் கீழால வரேன், கீழால வரேன்.
என்னது ப்ரோ?
எங்கிட்ட எங்கிட்டு?
Awesome.
கை வைக்கலாமா? நான் வழியா நிக்கிறேன் அவுட்ல. அப்படியே இதுக்குள்ள பாங்க, அந்த அந்த இதுக்குள்ள பாங்க ப்ரோ, ஜன்னால பாங்க.
பயந்து போட்டேன்.
ஐயோ இந்த இந்த கீ- கீழே தான் அடி. ரெண்டு பேரு
தெய்வமே.
ரெண்டு பேரு.
ஏய் ஒரு நோக்கு, ஒரு நோக்கு, ஒரு நோக்கு. ஜிஜி ஒரு நோக்கு.
அவனை நான் பண்ண நோக்கு.
Watch out. Watch out. Watch out.
அவனுக்கு நல்ல அடி, அவனுக்கு நல்ல அடி.
Marked a location.
பின்னால இன்னொருத்தன் இறங்குறான் ப்ரோ. ப்ரோ வினித் ப்ரோ, பின்னால இன்னொருத்தன் இறங்குறான்.
ஓ
அடப்பாய் போட்டாயா.
Watch out.
இதுல ஜி
சூப்பர்.
செம ஜி, செம. இதுக்கு மேல ஒருத்தன் இருக்கான்.
Watch out.
G
ஓடியா ஓடியா ஓடியா. ஐயோ எனக்கு மெடிக்கிட்டு ஒண்ணு வேணும் ஜி, மெடிக்கிட்டு ஒண்ணு வேணும் ஜி. மெடிக்கிட்டே இல்லை.
Awesome.
எங்க போறீங்க நீங்க? ஓகே, நீங்க எங்க போறீங்க? ஆ,
இந்த சைட் போனா தான் ஜி.
இந்த பாறையில இருக்கான் ஐயா. ஷே, ஷாட்கன்னால அடிச்சிட்டான் ஐயா. ஷே,
தக்காதே
ஷாட்கன் என்ன ரிவைவ் என்ன ரீகால் பண்ண வாழையில. ஷே,
தக்காது.
குளோ.
போலாம். ஓ பக்கத்துல ஜோன் இருக்கா? ஐயோ
அதே என் பவரை யூஸ் பண்ணீங்க அநியாயம்.
எங்க இருந்து அடிக்கிறான்? இல்ல இல்ல அவுட்டர் ஜோன்ல. அவனுக்கு அவன ஹெல்மெட் சரி, அவன ஹெல்மெட் சரி.
Watch out.
இப்போ அவுட்டர் இங்க யாரு ப்ரோ ஸ்மோக் போட்டது? நீங்க தானா?
வேணாம் வேணாம்.
எங்க அடிக்கிறான்? அந்த போர்டுல இருக்கானா? ஐயோ.